அமித்ஷாவின் கேம் ஸ்டார்ட். மக்கர் பண்ணும் எடப்பாடிக்கு ஷாக் கொடுக்க முடிவு. செங்கோட்டையனுடன் போடப்பட்ட டீல். வணக்கம் நண்பர்களே. டெல்லி பாஜகவை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமி மீது பெரிதாக நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். காரணம், கடந்த மக்களவைத் தேர்தலுக்கு முன்பு தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதாக சொன்னவர் திடீரென்று வெளியேறிவிட்டார். அதோடு ஜெயலலிதா இறந்த பிறகு 4 ஆண்டுகளை பிரதமர் modi யின் தயவில் தான் தமிழக முதலமைச்சராக இருந்தார் எடப்பாடி. என்றாலும் கொஞ்சம் கூட நன்றி விசுவாசம் இல்லாமல் காரியம் முடிந்ததும் அவருக்கு எதிராக திரும்பிவிட்டார். இதன் காரணமாகவே எடப்பாடி பழனிசாமி விவகாரத்தில் டெல்லி பாஜக ரொம்பவே உஷாராக இருக்கிறார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும் என்பதனால் உடைந்து கிடக்கும் அதிமுகவினரை ஒன்றிணைக்க வேண்டும் என்று amaithsha எடப்பாடியிடத்தில் சொன்னபோது தொடர்ந்து அவர் அதற்கு செவி சாய்க்காமல் இருந்து வருகிறார். அதிமுகவில் எனக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது, தமிழ்நாட்டு மக்கள் அடுத்து என்னைதான் முதலமைச்சராக தேர்வு செய்வார்கள் என்று பில்டப் கொடுக்கிறாராம். அந்த வகையில் 10 தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வியடைந்த போதும் இன்னமும் எடப்பாடி பழனிசாமிக்கு புத்தி வருவதாக தெரியவில்லை. இந்த நிலையில்தான் senkottaiyan ஐ வைத்து காய் நகர்த்திய பாஜக அதிமுகவில் சசிகலா, டிடிவி தினகரன், OPS ஆகியோரை இணைக்காத பட்சத்தில் கட்சியை இரண்டாக உடைப்பது என்கிற முடிவுக்கு வந்துவிட்டார்கள். இந்த விஷயத்தில் senkottaiyan சீரியஸாக இறங்கியதால் அதிர்ச்சி அடைந்த எடப்பாடி பழனிசாமி வேறு வழி இல்லாமல் டெல்லியில் சரண்டர் ஆகியிருக்கிறார். இப்படி தான் சரண்டர் ஆகிவிட்டதால் senkottaiyan மூலம் கட்சியை உடைக்க மாட்டார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி ஒரு கணக்கு போட்டுள்ளார். ஆனால் இவரை பற்றி ஏற்கனவே தெரிந்து கொண்ட டெல்லி பாஜகவோ இப்போது வரை எடப்பாடியை நம்பவே இல்லையாம். கட்சியை உடைத்து விடுவோம் என்கிற பயத்தில் தான் நம்மிடத்தில் சரண்டர் ஆனது போன்று நடிக்கிறார். அதனால் தாங்கள் சொல்வது போல் கேட்கவில்லை என்றால் கட்சியை உடைத்து விட வேண்டும் என்ற முடிவில் தான் அவர்கள் இருக்கிறார்களாம். அதனால் தான் கூடிய சீக்கிரம் அதிமுகவில் டிடிவி தினகரன், சசிகலா, OPS ஆகியோரை இணைத்துக் கொள்ளாத பட்சத்தில் senkottaiyan ஐ வைத்து கட்சியை உடைப்போம் என்பதை அவருக்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் நேற்றைய தினம் செங்கோட்டையனிடம் டெல்லியில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளாராம் amaithsha. குறிப்பாக இந்த அளவுக்கு சொன்ன பிறகும் கூட தன்னுடைய தலைவர் பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கிற எண்ணத்திலேயே எடப்பாடி பழனிசாமி இருப்பதால் கட்சியை உடைப்பது வரை இவர் அடங்க மாட்டார் போல் தெரிகிறது என்று கூறியுள்ளாராம். ஆனால் இப்படி மீண்டும் senkottaiyan ஐ அழைத்து amaithsha ஆலோசனை நடத்தியிருப்பதை அடுத்து எடப்பாடி பழனிசாமி உச்சகட்ட அதிர்ச்சியில் இருக்கிறாராம். அவர் மட்டுமின்றி அதிமுகவில் முக்கிய தலைவர்கள் எல்லாம் நாம் சரண்டர் ஆன பிறகும் கூட நம்முடைய வழிக்கு வர மறுக்கிறார்களே, சசிகலாவை கட்சிக்குள் கொண்டு வந்தால் அதன் பிறகு நாமெல்லாம் அவர் முன்னாடி கை கட்டித்தானே நிற்க வேண்டும், அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தாமல் விடமாட்டார்கள் போலிருக்கே என்று நேற்று அனைத்து அதிமுக புள்ளிகளும் ஒன்று கூடி புலம்பி தள்ளியிருக்கிறார்கள்.
அடுத்த செய்தி. உண்மையிலேயே தைரியம் இருந்தால் கெட் அவுட் modi என்று சொல்லிப்பார், udhayanithi க்கு சவால் விட்ட annamalai. ஏப்ரல் 6ஆம் தேதி நடக்கப் போவது என்ன? துணை முதலமைச்சர் udhayanithi Stalin பெரும்பாலும் மீடியாக்களின் கேள்விக்கு உரிய பதில் கொடுக்காமல் சம்பந்தமே இல்லாமல் தான் பதில் கொடுத்து வருகிறார். அந்த அளவுக்கு அவர் ஒரு அறிவு ஜீவியாக இருக்கிறார். அதே சமயம் சில சமயங்களில் மத்திய அரசுக்கு எதிராக பேசுகிறோம் என்று சொல்லி வம்பு வழக்குகளிலும் மாட்டிக்கொள்கிறார். அப்படிதான் சமீபத்தில் ஒரு பேட்டியில் முன்பு பிரதமர் modi க்கு திமுக சார்பில் கருப்பு கொடி காட்டினோம், ஆனால் இனிமேல் வந்தால் கெட் அவுட் modi என்றே சொல்வோம் என கூறியிருந்தார் udhayanithi Stalin. அதையடுத்து அவருக்கு பதில் கொடுக்கும் வகையில் தமிழக பாஜக தலைவர் annamalai எக்ஸ் பக்கத்தில் கெட் அவுட் ஸ்டாலின் என்று ஒரு ஹேஷ்டாகை ட்ரெண்டிங் செய்தார். அது இந்திய அளவில் வைரலானது. இந்த நிலையில் தற்போது annamalai udhayanithi க்கு மீண்டும் ஒரு சவால் விட்டுள்ளார். அதில் அவர் கூறுகையில், பிரதமர் modi தமிழ்நாட்டுக்கு எப்போது வந்தாலும் கெட் அவுட் modi என்று சொல்வோம் என்று சொல்கிறார் udhayanithi. அவருக்கு நான் ஒரு சவால் விடுகிறேன். அதாவது வருகிற ஏப்ரல் 6ஆம் தேதி பிரதமர் modi தமிழகம் வருகிறார். பாம்பன் பாலத்தை திறந்து வைக்கிறார். குறிப்பாக ரோந்து படகில் இருந்தபடி இந்த பாம்பன் பாலத்தை அவர் திறந்து வைக்க உள்ளார். அதனால் பிரதமர் modi எப்போது தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் கெட் அவுட் modi என்று சொல்வேன் என்று கூறிய udhayanithi Stalin, உண்மையிலேயே நெஞ்சில் துணிவிருந்தால் கெட் அவுட் modi என்பதை சொல்லி பார்க்கட்டும். அதன் பிறகு நாங்கள் எடுக்கும் நடவடிக்கையை பாருங்கள். திமுகவினர் என்ன பேசினாலும் அதை ஒரு காதில் வாங்கி மறு காதில் விடுவதற்கு நாங்கள் ஒன்றும் கோழைகள் அல்ல. ஒரு அடி அடித்தால் 10 அடி திருப்பி அடிப்போம் என்று கூறியுள்ள annamalai, நீங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்றால் modi இந்தியாவுக்கே பிரதமர். அப்படிப்பட்டவரை பொறுப்பில் இருப்பவர்கள் என்ன பேச வேண்டும் என்கிற லிமிட் உள்ளது. அதை தாண்டி பேசினால் அவர்கள் மீது அதற்குரிய நடவடிக்கை பாயும். போனால் போகட்டும் என்று இனிமேல் பொறுத்து போக மாட்டோம். எங்களை அடித்தால் அதி வேகத்தில் திருப்பி அடிப்போம் என்று udhayanithi க்கு ஒரு சவால் விட்டுள்ளார் annamalai. அடுத்த செய்தி. யார் திமுகவின் பி டீம்? விஜய்க்கு சம அட்டாக் கொடுத்த annamalai. நடிகர் விஜய் தமிழ் சினிமாவில் அதிகப்படியான சம்பளம் வாங்குபவர் என்பது அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில் 250 கோடி முதல் 275 கோடி வரை அவர் வாங்கி வருவதாக கூறுகிறார்கள். ஆனால் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னையில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்குழு கூட்டத்தில் அவரை மிகைப்படுத்தி பேச வேண்டும் என்பதற்காக அக்கட்சியின் ஆதவ் அர்ஜுனா ஒரு தகவல் வெளியிட்டார். அதாவது நடிகர் விஜய் சினிமாவில் 1000 கோடி வரை சம்பளம் வாங்கி வருகிறார். அப்படிப்பட்டவர் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் அரசியலுக்கு வந்துள்ளார் என்று வார்த்தை விட்டார். இது தமிழக அரசியல் களத்தில் பெரிய அளவில் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. அப்படியென்றால் விஜய் அவர் வாங்கும் சம்பளத்துக்கு உரிய வரி கட்டாமல் குறைவான சம்பளம் வாங்குவதாக சொல்லி அரசாங்கத்தை ஏமாற்றுகிறாரா என்று திமுகவினர் அவருக்கு எதிரான கருத்துக்களை பதிவிட்டு வருகிறார்கள்.
குறிப்பாக சட்டசபை சபாநாயகர் அப்பாவு இது குறித்து கூறும்போது, விஜய் 1000 கோடி சம்பளம் வாங்குகிறார் என்றால் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அதே சமயம் அவரது கட்சியை சார்ந்த ஒரு தலைவரே பொய் சொல்ல மாட்டார். ஆனால் அவர் குறைவான சம்பளம் வாங்குவதாக அரசாங்கத்துக்கு காட்டி வருகிறார். அதனால் முதல் வேலையாக அவரது வீட்டில் ரெய்டு நடத்த வேண்டும். அப்போதுதான் அவர் பதுக்கி வைத்திருக்கும் அனைத்து கருப்பு பணத்தையும் வெளியில் கொண்டு வர முடியும் என்று சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். அந்த அளவுக்கு இன்னும் 4 சுவரை விட்டே வெளியில் வராத தமிழக வெற்றி கழகத்தினர் திமுகவுக்கு எதிரான அரசியல் செய்கிறோம் என்பதன் பெயரில் ஆவேசமாக பேசி எக்கச்சக்கமாக சிக்கிக் கொண்டு வருகிறார்கள். அதிலும் இந்த பொதுக்குழுவின் போது தமிழக பாஜக தலைவர் annamalai திமுகவின் பி டீம் என்று சொல்லி அவரிடத்திலும் சிக்கி உள்ளார்கள். அது குறித்து annamalai கூறும்போது, திமுக பாஜக கட்சிகளின் கொள்கைகள் முழுக்க முழுக்க எதிரும் புதிருமானவை. ஆனால் திமுக தமிழக வெற்றி கழகம் கட்சிகளின் கொள்கையானது ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தவை. திமுக என்னென்ன கொள்கைகளை கடைபிடிக்கிறார்களோ அதை தான் விஜயும் கடைபிடிக்கிறார். அதனால் தான் திமுகவின் பி டீம் விஜய் என்று நான் கூறுகிறேன். ஆனால் அவரோ திமுகவுக்கு நேர் எதிரான கொள்கைகளை கடைபிடிக்கும் பாஜகவை திமுகவின் பி டீம் என்கிறார். இதை யாராவது நம்புவார்களா என்று கேள்வி எழுப்பியுள்ள annamalai, நடிகர் விஜய் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் மக்கள் மன்றத்துக்கு வந்து செய்யுங்கள். 4 சுவருக்கு நடுவில் நின்று கொண்டு சினிமாவில் வீரவசனம் பேசுவது போன்று ஆவேசமாக பேசாதீர்கள். இதெல்லாம் அரசியலுக்கு வேலைக்காகாது. கடந்த காலங்களில் இந்த விஜய் மக்களுக்காக என்ன செய்திருக்கிறார், என்னென்ன போராட்டங்களை நடத்தி இருக்கிறார் என்பதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்ப்பார்கள். சினிமா படப்பிடிப்பிலிருந்து நேரடியாக அரசியலுக்கு வந்துவிட்டார் என்பதற்காக எல்லாம் யாரும் விஜயை ஆதரிக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் இப்போது இல்லை. நமக்காக களத்தில் இறங்கி உண்மையாக யார் உழைப்பார்களோ அவர்களை தான் ஆதரிப்பார்கள். நடிகன் என்பதற்காக எல்லாம் ஆதரிக்க மாட்டார்கள் என்பதை 2026 சட்டமன்ற தேர்தலில் நடிகர் விஜய்க்கு புரிய வரும் என்று ஒரு அட்டாக் கொடுத்துள்ளார் annamalai.
நண்பர்களே, எடப்பாடி பழனிசாமி அதிமுக மீதுள்ள வழக்குகள், இரட்டை இலை சின்னம் போன்ற விவகாரங்களிலிருந்து எஸ்கேப் ஆகவே டெல்லியில் சரண்டர் ஆனது போன்று நடிப்பதாக annamalai சொன்ன தகவல், மீண்டும் senkottaiyan அழைத்து amaithsha ரகசிய டீல் போட்டிருப்பது, modi தமிழகம் வந்தால் கெட் அவுட் modi என்று சொல்வோம் என கூறிய udhayanithi Stalin April 6ஆம் தேதி அவர் வரும்போது அப்படி சொல்வதற்கு அவருக்கு தைரியம் இருக்கா என்று annamalai கேள்வி எழுப்பியிருப்பது, திமுகவின் பி டீம் நான் அல்ல, விஜய் தான் திமுகவின் பி டீம் என்று annamalai ஆதாரத்துடன் அவருக்கு அட்டாக் கொடுத்திருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.